Hello friends, welcome back to Harsh Harshini channel. இது பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து எப்பவும் போல் ரெகுலர் ஒர்க் தான். அது முடிஞ்சோடனே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சரி காரடையான் நோன்பு வருது, உங்களுக்கு வந்து அடை செஞ்சு காட்டுவோம் அப்படின்னு இப்போ வந்து வெள்ளடை வந்து இன்றைக்கி பார்க்கலாங்க. வெள்ளடைக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதில் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா செவக்க வறுத்துட்டேங்க. செவக்க வறுத்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அரிசியை களைஞ்சி உணர்த்தி அந்த மாவை வந்து வறுத்துப்பாங்க. மாவை அரைச்சி அப்புறம் அந்த மாவை வந்து செவக்க வறுத்துப்பாங்க. அப்படியும் செய்யலாம். எனக்கு வந்து இப்படி செஞ்சுதான் பழக்கம், அதனால இப்படி போடுறேன் உங்களுக்கு. இது வந்து நல்ல அரிசியாக இருந்தால் நம்ம களைஞ்சி உணர்த்தணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அப்படியே வந்து வறுத்துக்கலாம். துணியை போட்டு நல்லா தொடச்சிட்டு வறுத்துக்கணும். அரிசியை நல்லா செவக்க வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். கரெக்டாக மாவு பார்த்தீங்க அப்படின்னா இதால் ஒன்று கோபுரமாக வந்தது மாவு. அடுத்தது வந்து எவ்வளோ மாவு இருக்கோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். மாவு ஒரு டம்ளர் எடுத்தனால வெல்லமும் ஒரு டம்ளர் நான் எடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது வந்து இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவலுங்க. தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீரையும் போடலாம். குழந்தைங்க வயசானவங்க வீட்டில் இருந்தால் சாப்பிட்றது கஷ்டமா இருக்கும். அதனால நான் என்ன செய்யறது, துருவிடுறது. அதுலேயே 3 ஏலக்காவையும் போட்டு அப்படியே பொடி பண்ணிட்டேன் மிக்சியில். இதுதான். அடுத்தது வந்து காராமணிங்க. இந்த காராமணி வந்து வறுத்து வெடிகாலம்பரையே வந்து வறுத்து ஊற வச்சுட்டேன் நான். பாருங்க, வறுத்து நல்லா ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். காராமணின்னு வாங்க, இல்லை தட்டைப்பயிறுன்னு வாங்க. அது ரொம்ப இருக்கக்கூடாது. இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இருக்கு அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கணும். நிறைய இருந்தாலும் அது வந்து கடிக்கிறது கஷ்டமா இருக்கும், வாயில வச்சு கடிக்கிறதும். நம்ம அடையோட சேர்த்து போடும்போது நல்லாவே வெந்துக்கும் அது. அதனால எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அடுப்புல ஒரு அடுப்பு சட்டி வச்சாச்சு. இப்போ மாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எந்த டம்ளர்ல நம்ம மாவு எடுத்துட்டோமோ அதே டம்ளர்ல தான். அந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணிங்க. ரெண்டு ரெண்டு வச்சுட்டு கொஞ்சம் உங்களுக்கு டவுட்டா இருந்தா கொஞ்சம் முண்டு வச்சுக்கலாம். ஆனா என்னை பொறுத்தவரையில இது வந்து களைஞ்சி உணர்த்தாத அரிசினால இது சரியா இருக்கும். இப்போ வந்து அரிசியை வந்து நல்லா களைஞ்சி உணர்த்தி அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ஏற்கனவே ஈரத்தன்மை இருக்கிறதுனால தண்ணி ரொம்ப இழுக்காது. இது வந்து வறட்டு அரிசினால கண்டிப்பா இந்த தண்ணி சரியா இருக்கும். அதுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும், இந்த காராமணி இருக்கு இல்லையா, இந்த காராமணியை நல்லா களைஞ்சி அதில் போட்டுடணுங்க.
காராமணியை கொஞ்சம் முன்னாடியே போட்டுடணும். போட்டால் அது கொஞ்சம் வெந்துக்கும் இந்த தண்ணியோட சேர்த்து. பாருங்க, இந்த தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்ன செய்யணும் நம்ம அப்படின்னா, இந்த வெல்லத்தை போட்டுடணும். வெல்லம் வந்து நல்ல சுத்தமான வெல்லம் தாங்க. இந்த கல் மண் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி மண்ணு தான் வெல்லம். வெல்லத்தை போட்டு அதிலே வந்து இந்த தேங்காய் துருவலையும் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடிடணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, தண்ணி நல்லா தெளிச்சிருச்சு. நல்லா கடகட கம கமன்னு நல்லா ஏலக்காய் வாசனையோட சூப்பராக இருக்குது. இந்த மாவை கொட்டி நம்ம இந்த கரண்டி காம்பால் இப்படி கிளறணும். நல்லா 4 பக்கமும் சிம்மில் வச்சிருந்து நல்லா கலரிட்டோம்னா கட்டி முட்டி இல்லாத நல்லா இருக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலரிக்கணுங்க. அப்படியே கெட்டியா இருக்கணும். இது ஒரு வடை தட்டுற பக்குவத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து தட்டி அதை வந்து இட்லி பானையில வச்சு வேக வைக்க சௌரியமா இருக்கும். பாருங்க, தண்ணி பூரா வத்தி போச்சு. நல்லா கெட்டியா இருக்கு பாருங்க இது. இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். எப்படி இங்க பாருங்க, இந்த மாவு நல்லா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருட்டை வரணும். இந்த மாவு வந்து இது இந்த தட்டில் வந்து நெய் தடவிக்கலாம். கொஞ்சமாக நெய் வந்து போட்டு தட்டில் நல்லா நெய் தடவிடலாம். இல்லை எண்ணெய் வேணாலும் அதை தடவிக்கலாம், நம்ம சௌரியம் தான். தடவிட்டு இங்கே பாருங்க, சின்ன சின்ன அடையா இப்படி தட்டி உருட்டி இது பாருங்க, நடுவில் ஓட்டை போடணும். இப்படி வைக்கணுங்க.
சுட்டுக்காம கொள்ளாம அப்பப்ப தண்ணி தொட்டு தொட்டு செஞ்சீங்கன்னா தொடாது, சுடாது. இது டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது பார்த்தீங்களா, இது மாதிரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடை முடிஞ்சு போச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் முடிஞ்சிருக்கு பாருங்க, நல்லா முடிஞ்சு போச்சு இந்த வடை. இந்த அடை இது வந்து சுவாமிகிட்ட வச்சு, இது அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு சாயங்காலங்க, சாயங்காலம் 5:30 மணிக்கு மேலே, 5:30லேருந்து 6:30ன்னு இதில் போட்டிருக்கு எங்களுக்கு. அந்த பாம்பு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்குங்க. 5:30லேருந்து 6:30 மாசியும் பங்குனியும் கூடுற நோன்பு நேரத்தில் சுவாமிகிட்ட வச்சு அதை நைவேத்தியம் பண்ணி அந்த சரடு, மஞ்சள் சரடு ஒவ்வொரு சுமங்கலியும் கழுத்தில் கட்டிக்கணும். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைகள் எல்லாமே கட்டிக்கலாம், தப்பு இல்லை. சில இடங்கள்ல 5 வயசுக்கு மேலே இருந்தால் கட்டணும்னுவாங்க, அது அவங்களோட விருப்பம். எல்லாருமே கன்னியா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க சுமங்கலி வரைக்கும் எல்லாரும் இந்த அடையை வச்சு பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இதை கட்டிக்கலாம். அவங்கவுங்க வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் வழக்கம் இருக்கும், ஒரு ஒரு வீட்டில் வழக்கம் இருக்காது. பெரியவங்களை கேட்டு அதை முறைப்படி என்ன உண்டோ அதை செய்யுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து உப்பாடை செய்யறதும் இந்த உப்பாடை எப்படி பண்றது அப்படின்றத காமிக்கிறேன் நாளைக்கு வீடியோல. அது இல்லாம எப்பவுமே இந்த இதுக்கு வந்து ஒரு கதை உண்டுங்க. இந்த நோன்புக்கு, இந்த நோன்பு எப்படி வந்தது, இது ஏன் செய்யறோம் அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்கு. இந்த கதையை உங்களுக்கு நான் வந்து நாளைக்கு வீடியோல கண்டிப்பா சொல்றேன். நாளைக்கு வீடியோ எல்லாரும் கண்டிப்பா பாருங்க. வீடியோ ஃபுல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.